எஸ்ஐபியில் இருக்கக்கூடிய மிஸ்டேக்ஸை தெரிஞ்சுக்காம தயவு செய்து யாருமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஸோ எஸ்ஐபியில் இருக்கக்கூடிய மிஸ்டேக்ஸை பற்றி தெரிஞ்சுக்க நினைச்சீங்கன்னா அதுக்கு முன்னாடி பணத்தோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Mistake number one, regular plan or director plan. நீங்க வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல டைரக்ட் பிளானை வந்து சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மியூச்சுவல் ஃபண்ட் அட்வைசருக்கு வந்து சம் ஆஃப் கமிஷன்ஸ் வந்து போகும். இதனால வந்து உங்களுக்கு எஸ்ஐபியில் வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் அளவு வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கும். அதனால நீங்க வந்து டைரக்ட் பிளான் வந்து போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரெகுலர் பிளானை சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்னு சொல்லுவாங்க. உங்களுடைய ஃபினான்சியல் அட்வைசர் வந்து உங்களுக்கு சரியான ஃபண்டை வந்துட்டு அவங்க சஜஷன் பண்ணுவாங்க. மிஸ்டேக் நம்பர் டூ, மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை ஒன் இயர்க்கு முன்னாடியே வந்து நீங்க செல் பண்ணீங்கன்னா short term capital gain tax வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரும். எக்ஸிட் லோடு வந்து ஒன் பர்சன்டேஜ்லேருந்து டூ பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மினிமம் வந்து த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் வந்து வெயிட் பண்ணுங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். Mistake number three, large cap fund versus index fund. Large cap mutual ஃபண்ட்ல வந்து ப்ளூ சிப் ஃபண்ட்ஸ் இருக்கு. அதுக்கு பதிலாக வந்து நீங்க ஒரு நல்ல இண்டெக்ஸ் ஃபண்டை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். Low cost, stable returns, long term better performance. So mutual ஃபண்ட்ல நீங்க எஸ்ஐபி பண்றதுக்கு முன்னாடி இந்த மிஸ்டேக்ஸ்லாம் தயவு செய்து பண்ணிடாதீங்க. ஸோ உங்களுக்கும் மியூச்சுவல் ஃபண்ட்ல எஸ்ஐபியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்க டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான ஒரு சூப்பரான எஸ்ஐபி பிளானை வந்து அவங்க சஜஷன் பண்ணுவாங்க.